Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் நேத்தி நான் நினச்சேங்க, உண்மையிலே நேத்தி நான் நினச்சேன், இந்த மாதிரி வந்துட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கடைசியாக அந்த சாட்சியும் வந்துட்டு வேஸ்ட் ஆக போகுதுன்னு நினச்சேன். அதே போல் தான் நடந்துச்சு. நம்ம அர்ஜுன் இருக்காரே, நம்ம அர்ஜுன் வந்து பணத்தால் எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவார். ஒருத்தரை கூட பாக்கி விட மாட்டார், எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவார். அதே மாதிரி தான் விலைக்கு வாங்கிட்டார் ஆட்டோ டிரைவரையும். அந்த ஆட்டோ டிரைவர் பாருங்கள், ஆனால் வந்து ஸ்டேஷனில் வந்துட்டு இன்ஸ்பெக்டருக்கு எதுக்க பேசும்பொழுது எழுதியெல்லாம் சைன் பண்ணியிருக்காரு, இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு. அதை எழுதி சைன் பண்ணதை கூட காட்ட முடியாதா என்னங்கிறது தெரில. அதை கையெழுத்து போட்டவர் என்ன சொல்லிட்டாரு, அதையும் மிரட்டி தான் என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க தமிழும் இன்ஸ்பெக்டரும், இதை மாதிரி நீ சொல்லணும், சரஸ்வதிக்கு சாதகமாக சொல்லணும்னு மிரட்டினாங்க அப்படின்ட்டாரு. இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, சரஸ்வதி வந்துட்டு மேகனா வந்து கால் பண்ணாங்க. சரஸ்வதி ஒன்று, நீ அங்கே தான் இருக்கியா, நீ அங்கேயே இரு, உன்னை கொல்லாமல் நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்க ஆட்டோவில். நான் வந்து டக்குன்னு பயந்துக்கிட்டு, ஐயோ இவங்க கொலை பண்ண போகிறாங்களேன்னு பயந்துக்கிட்டு இறக்கி விட்டுட்டேன், சரஸ்வதி மேடம் தான் கொலை பண்ணுறதுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டாரா. இப்போ ஜட்ஜி வந்து திட்டிட்டார் இன்ஸ்பெக்டரை, வந்து ஒரு சாட்சியை கொண்டு வரீங்கன்னாக்கா மிரட்டி உருட்டியெல்லாம் எதுக்கு நீங்கள் கொண்டு வரீங்க, இதை மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவேன்ட்டார். அடுத்து வக்கீலையும் திட்டிவிட்டார், ஒழுங்கான சாட்சியை கூட்டுவாங்க, நீங்கள் கூட்டு வந்த சாட்சி உங்களுக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் திட்டிட்டார். இப்போ என்னன்னு கேட்டாக்கா மறுபடியும் ஒரு 15 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க சரஸ்வதிக்கு. இப்போ என்னன்னு கேட்டாக்கா அர்ஜுனு, அவங்க அங்கிளு, மதனு, தண்டசோறு மாமா 4 பேர் சிரிச்சுக்கிறாங்க. கோர்ட்டுக்குள்ளேயே உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் வெளியில் அங்கேருந்து வராங்க. வெளியில் வந்தோடனே என்னன்னாக்கா நம்ம வழக்கமாக நம்ம அர்ஜுன் டயலாக் பேசுவார்ல, அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம கோதையம்மா வழக்கமாக டயலாக் பேசுவாங்கல்ல, அதே மாதிரி டயலாக் பேசுகிறாங்க. சரஸ்வதி வந்துட்டு கொஞ்சம் தைரியமாக தான் இருக்காங்க. தைரியமாக இருக்காங்களே தவிர வெளியில் காட்டிக்கிறாங்க. மனசளவில் பாதிப்பு அவங்களுக்கு இருக்க தானே செய்யும். வெளியில் வந்துட்டு சொல்கிறாங்க, இது வந்து என்றைக்குமே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கொலையை பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, சீக்கிரமே வந்து தமிழ் உங்கள் எல்லாரையும் உள்ளே வைப்பார், நடக்கும் அப்படின்னு அவங்க சவால் விட்டுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. சரஸ்வதி போயிடுறாங்க வேகு வேகுன்னு. நீ நாசமாக போயிடுவ, நீ நல்லாவே இருக்க மாட்ட, கூடிய சீக்கிரம் உன்னோட அழிவு காலம் ஆரம்பிக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாபம் விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க சரஸ்வதி. இந்த பக்கம் வந்துட்டு நம்ம கோதை அம்மாவும் நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமாக போயிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சாபம் விட்றாங்க. எல்லா சாபத்தையும் தான் நம்ம அர்ஜுன் தொடச்சி போட்டுருவாரு. அவரும் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டு போயிட்டே இருப்பார். இப்போ என்னன்னு கேட்டாக்கா நேராக போயிட்டு நிற்கிறாரு தண்டசோறு மாமாவும் அர்ஜுனும் ஒரு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து யார் வராங்க, நம்ம ஆட்டோக்காரர் வராரு வழக்கமாக, வந்துட்டு பணம் வாங்குறாரு. அவர் தங்கச்சி கல்யாணமாக, அதனால் வந்துட்டு மடங்கிட்டாராம். பாவம் அந்த பொண்ணு, பொய்யா இதை மாதிரி சொல்லிட்டேன், நீங்கள் வேறு மிரட்டுனீங்க, குடும்பத்துக்காக வேண்டி தான் நான் அதை ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு அர்ஜுன்கிட்ட. அப்புறமே பேலன்ஸ் பணத்தை கொடுக்குறாரு. அதை வாங்கின உடனே வந்துட்டு எனக்கு இப்போ இன்ஸ்பெக்டரும் தமிழும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு ஆட்டோக்காரு. உடனே வந்துட்டு ஆமாம் கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, தமிழை அடிக்க கூட செய்வான், அதனால் கொஞ்ச நாளைக்கு நீ தலைமறைவாக இருந்து எங்கேயாதும் நான் ஃபோன் பண்ணுறப்ப நீ வந்தால் போதும் அப்படிங்கிறாரு.
உடனே அவர் தலையை தலையை ஆட்டிட்டு ஆட்டோக்காரர் என்னங்க எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தாங்க, காசு கொடுத்தா என்ன இப்படி எல்லாருமா மாறுவாங்க? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாடகத்துக்காக வேணும்னா நம்ம ஒத்துக்கலாம், ஆனால் எல்லாருமே அப்படி இருந்துட மாட்டாங்க. காசெல்லாம் ச்சே அப்படின்ட்டு நேர்மையாக இருக்கிறவங்களாம் எவ்வளோ பேர் உலகத்தில் இருக்காங்க. காசுங்கிறது நம்ம பார்த்து சம்பாதிக்கிறது. நேர்மையை யாரும் விட்டு கொடுக்குறவங்க ஒரு சிலர் இருப்பாங்க, ஆனால் எல்லாருமே அப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நாடகத்தில் அப்படி வருது. இப்போ ஆட்டோக்காரரு போயிடுறாரு, அவர் பாவம் பிள்ளைக்குட்டிக்காரு, அவர் வந்துட்டு போயிட்டார். இப்போ என்னன்னு கேட்டாக்கா அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் பேசிகிட்டு இருக்காங்க. தண்டசோறு மாமா வந்து கேள்வி கேட்குறாரு. ஏன்னா இவர் ரொம்ப நல்ல காரியம்லாம் பண்ணுறாருல நம்ம அர்ஜுனு. எப்படி மாப்பிள்ளை உனக்கு இவ்வளோ அளவுக்கு பிரெயின் இருக்குது, உன் கூட இருந்து இருந்து நானும் ரொம்ப சூப்பராக யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், நீ எப்படி அந்த ஆட்டோக்காரர் வந்து சாட்சி சொல்ல வந்ததெல்லாம் கண்டுபிடிச்ச அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே வந்து அர்ஜுன் சொல்கிறாரு, இது எல்லாத்தையும் நான் அப்போவே கெஸ் பண்ணேன். சரஸ்வதி பாதியில் ஆட்டோலேருந்து இறங்குனாங்க, இறக்கி விட்டு போயிட்டாங்க ஆட்டோக்காரன்னு சொன்னப்பயே அப்போவே நான் கரெக்ட் பண்ணிட்டேன். இவர் வந்துட்டு இது கண்டிப்பாக இதெல்லாம் சாட்சியாக வரும்ன்ட்டு நான் எல்லாத்தையும் நான் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த ஆட்டோக்காரர் தான் சாட்சியாக வருவாருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் பேசி அவரையும் மடக்கிட்டேன். இதுக்கப்புறம் சரஸ்வதி வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்து நான் வந்து இப்போ வார்டனை பார்க்க போகிறேன், ஜெயில் வார்டனை பார்க்க போகிறேங்கிறாரு. இதெல்லாம் ஓவராக இல்லைங்க, கொஞ்சம் ஓவராக இல்லை. நீ வெளியில் உள்ள ஆளுங்க எல்லாரையும் கரெக்ட் பண்ணால் ஓகே, ஜெயில் வார்டனெல்லாம் போய் கரெக்ட் பண்ண முடியுமாங்க? அவர் சொல்கிறாரு, நான் அவங்கள பார்த்து பேச போகிறேன், இன்னும் சரஸ்வதிக்கு துமுறு குறையில, அவளுக்கு வந்துட்டு பயத்தை உண்டு பண்ணணும், அதனால் அந்த வார்டனை போய் பார்த்து பேசிட்டு வரேன். அப்படி ஏன் நம்ம சர்வ சாதாரணமாக போய் நம்ம போய் சாதாரண ஒரு மனுஷன் நம்ம போய் ஜெயில் வார்டனை போய் பார்த்து பேசிட முடியுமா? அவர் சொல்கிறாரு பாருங்க, நம்மளும் நாடகத்துக்காக இதெல்லாம் காதில் வாங்கிட்டு உட்காந்துருக்கோம். அதெல்லாம் இப்போ டக்குன்னு போய் பேசிட முடியுமா? பளிச்சுன்னு ஒன்று நாலு பளிச்சுன்னு நாலு கன்னத்தில் விட்டு அனுப்புவாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. இவர் வந்துட்டு என்னென்னா சொல்கிறாரு, நான் போய் ஜெயில் வார்டனை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், சரஸ்வதி கொஞ்சம் ஜெயில் உள்ளேயே கொஞ்சம் வந்து பயத்தை உண்டு பண்ணி விடணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்து பேசினாரா என்னன்னு தெரில, பார்க்கலாம். இன்னுமே வந்துட்டு ஒவ்வொரு நாளும் சரஸ்வதிக்கு உள்ளே இருக்கிற ஒவ்வொரு நாளும் கஷ்டமாக டார்ச்சர் கொடுக்க போகிறாராம். நம்புகிற மாதிரி இருக்கா? இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் சோக கீதம் பாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மெயின் காரணம் அந்த கோதை. அந்த கோதையை வந்து எனக்கு செம கோவம் வருது. அன்றைக்கி கார்த்திக் அவ்வளோ அளவுக்கு சொன்னார், படித்து படித்து சொன்னார், அந்த அர்ஜுனை வெளியில் எடுக்காதீங்க வெளியில் எடுக்காதீங்கன்னு. ஆனால் கோதையம்மா வந்துட்டு ராகினி இன்னைக்கு வயிற்றுல பிள்ளையோட சரஸ்வதி உள்ளே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஜெயிலு உள்ள. ராகினி குழந்தையோட வெளியில தான் இருந்தாங்க, அவ்வளோ பெரிய வீட்டில் வெளியில தான் இருந்தாங்க. கூட சப்போர்ட்டுக்கு தமிழ் குடும்பம் அவ்வளோ பேர் இருந்தாங்க. அப்படி இருந்தும் பொண்ணு வந்து கஷ்டப்படுறாங்களாம் வெளியில், பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியாக கஷ்டப்படுறாங்கன்னு தப்பு பண்ண உடனே வெளியில் எடுத்தாங்க அர்ஜுனை.
வக்கீல்கிட்ட போய் பேசி. இன்றைக்கி மருமக உள்ளே இருக்காங்க. இப்போ வந்துட்டு என்னென்னா இன்னமும் வந்துட்டு அது வந்து அர்ஜுனை மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா இதில் அர்த்தமே கிடையாது. இப்போ வந்து கோதையம்மா மேலே தான் எனக்கு கோவம் வருது. அன்றைக்கி கார்த்தி சொன்னார், நீங்கள் வந்துட்டு அர்ஜுனை வெளியில் எடுத்துட்டீங்க, அவன் வெளியில் வந்து விபரீதமான நிறையா பிரச்சனையை கொடுக்க போகிறான், தாங்க முடியாதுன்னு சொன்னார் கார்த்திக். கரெக்டாக நடக்குது. இப்போ கம்பெனிலேருந்து வேறு ஆர்டர் கொடுத்த கம்பெனியில் இன்னும் வேலை முடியல போல், அவங்க வேறு கால் பண்ணுறாங்க. நம்ம கார்த்தி தான் ஃபோன் எடுத்து பேசிவிட்டு, அண்ணா இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்த கம்பெனியில் டைம் வேறு முடிய போகுது, வேலை முடிஞ்சாச்சான்னு ஃபோன் பண்ணுறாங்கன்னா என்னென்ன பதில் சொல்கிறது அப்படின்னு. கார்த்தி என்னை டென்ஷன் பண்ணாத, இந்த கம்பெனி விஷயமா எல்லாத்தையும் நீயே பார்த்துக்க, ஏன்னா சரஸ்வதி வெளியில் எடுக்கிற வரைக்கும் இனிமேல் எனக்கு வந்துட்டு நிம்மதியே கிடையாது, நான் அதை பற்றிலாம் யோசிக்க முடியாது அப்படின்ட்டு தமிழ் போயிட்டார். நமச்சி இது கழகத்துக்கு கையெழுத்து போட்டதே நம்ம நமச்சி தான். அந்த நமச்சியால் வந்தது தான் இம்மாவும் இவ்வளோ பிரச்சனையும். அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு நமச்சி, நம்ம சரஸ்வதியை வெளியில் எடுக்க முடியாதா வெளியில் எடுக்க முடியாதான்ட்டு. இப்போ வந்து இதை மாதிரி இருக்குது. சரஸ்வதி உள்ளே பாவம், சரஸ்வதிக்கு உள்ளே என்ன டென்ஷன் ஆக போதோ தெரில. சரஸ்வதியும் கொஞ்சம் வாயை கண்ட்ரோலும் பண்ண மாட்டாங்க. அவங்க ஏதாவது அவங்கள்ட்ட கொஞ்சம் நயந்துக்கிட்டு கொஞ்சம் பணிவாக பேசினானாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு உள்ளே ஓரளவு 15 நாள் ஓட்டலாம் அவங்க. இன்னொரு 4 நாள் டைம் இருக்கான் திரும்ப மறுபடியும் கோர்ட்டுக்கு போயிட்டு அது பேசுகிறதுக்கு. அந்த 4 நாளுக்குள்ளே ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு தமிழ் சொல்கிறாரு. 4 நாளுக்குள்ளே என்னத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க? என்ன கண்டுபிடிச்சாலும் நம்ம அர்ஜுன் தான் பணம் கொடுத்துருவாரு எல்லார்ட்டையும். அவர் தான் பணம் நிறையா வச்சுருக்காரு. அதுதான் வசதியாக நல்லா சம்பாரித்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வச்சு எல்லாத்தையும் அர்ஜுன்கிட்ட கொடுத்துட்டு இல்சவாய் மாதிரி வெளியில் வந்துட்டாங்களே கோதையம்மா. அதனால் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவர் சம்பாரித்தா அதோட கஷ்டம் தெரியும். அடுத்தவங்க சம்பாரித்த பணம் தானே எடுத்து வாரி வழங்குறாரு எல்லாருக்கும். அது பத்தாதுன்னு அடுத்து இன்னொரு கம்பெனி கிடைக்கணுன்ட்டு 2 உயிரையும் எடுத்துட்டாரு. இந்த பாவம்லாம் வந்துட்டு அவங்க பொண்ணு தலையில் தானே போக போகுது. பொண்ணு நல்லா இருக்கணும் பொண்ணு நல்லா இருக்கணும்னு அர்ஜுனை மன்னிச்சிக்கிட்டே நிற்கிறாங்களே, இவ்வளோ பாவமும் அந்த பொண்ணு தலையில் தான் போய் விடியும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. நானுமே இந்த நாடகம் எதுக்கு தெரியுமாங்க பார்க்குறேன், இந்த அர்ஜுனுக்கு இந்த ராகினிக்கு வந்து அர்ஜுனு கெட்டவன்னு என்னைக்கு தெரியும்? தெரிஞ்ச உடனே ராகினி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? மன்னித்து ஏற்றுக்க போகிறாங்களா, இல்லை வேணான்னு விட்டுட்டு வர போகிறாங்களா? இதில் தான் இதுக்காக தான் நான் கடைசி வரைக்கும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேனே. இல்லைன்னா எனக்கு கூட ரொம்ப வெறுப்பாயிட்டு. ஏன்னா சும்மா வந்துட்டு இதே மாதிரியே இருந்தால் பிடிக்காது. எல்லாரையுமே காசால் வாங்கிட முடியாதுங்க விலைக்கு. இந்த உலகத்தில் வந்துட்டு எவ்வளோ நேர்மையானவங்களாம் இருக்காங்க, எல்லாரையுமே காசு கொடுத்து வாங்கிட முடியாது. காசெல்லாம் மதிக்காதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. எனக்கு வந்து நேர்மையாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் வந்து நாடகத்துலலாம் இது மாதிரி சில விஷயங்களை காட்டும்போது கொஞ்சம் பார்க்க நமக்கு இதாக இருக்குல்ல. அதனால நானே இப்போ இந்த என்னைக்கு ராகினிக்கு தெரியும் இந்த அர்ஜுனு என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போவார், அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதையும் சப்புன்னு கடைசி நேரத்தில் வந்து மன்னிக்கிற மாதிரி ஏதாவது காட்டினாங்கன்னு வைங்க, அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.
உண்மையிலே அப்படி தான். நம்ம அப்படியே ஆவலாக எதிர்பார்த்துட்ருப்போம். கடைசி நேரத்தில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கடைசி நேரத்தில் வந்துட்டு ராகினி வந்துட்டு அப்படியே புருஷனை மன்னிச்சிருவாங்க. புருஷனை மன்னிச்சிருவாங்களா? உடனே கோதை அம்மா வந்து பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் பொண்ணுக்காக அவங்க மன்னிச்சு ஏற்றுக்குவாங்களா? தமிழும் நம்ம சரஸ்வதியும் சொல்லவா வேணும்? சும்மாவே எல்லாரையும் மன்னிப்பாங்க அவங்க. உடனே அவங்க தங்கச்சிக்காக தமிழ் விட்டு கொடுத்துருவாரு. சரஸ்வதி அவங்க சொல்லவா வேணும்? அவ்வளோதான், அப்படியே விட்டுருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கடைசியாக சுபம்னு போட்டுருவாங்க. இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் நம்ம தலையில் துண்டை போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அர்ஜுனுக்கு தண்டனை கிடைக்கும் தண்டனை கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் நம்மளும். ஐயோ ஐயோ என்ன இப்படி முடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. சரஸ்வதிக்கு திரும்பவும் 15 நாள் உள்ளே போயிட்டாங்க. இவ்வளோ தான். தமிழ் இதுக்கப்புறம் கண்டுபிடிக்கணும், திரும்ப வேறு ஏதாவது சாட்சி கண்டுபிடிக்கணும். அர்ஜுனும் ஜாலியாக இருக்காங்க, கொலை பண்ணவங்க ஜாலியாக இருக்காங்க, இவங்க சரஸ்வதி உள்ளே போயிருக்காங்க. அவ்வளோதான், இன்றைக்கி தான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.